என்ன காவேரி, நீ உன் பையன்கிட்ட சொல்ல மாட்டியா? சரி, ஏன் கிட்ட தான் சொல்லல, அவங்களுக்காவது புத்திமதி நீ சொல்ல மாட்டே?
நான் துர்காவுக்கு புத்திமதி சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். வேணாமா, இது தப்பான முடிவு, அவசரப்பட்டு செய்யாதன்னு எவ்வளவோ சொன்னோம். ஆனா அவதான் பிடிவாதமா, இந்த வாழ்க்கை எனக்கு செட் ஆகாது, இந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வாழ தெரியல, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே முடிவா டிவோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டா. அசோக்கும் கல்யாணம், பொண்டாட்டி, குழந்தை குட்டின்னு இதுலெல்லாம் ஆர்வமே கிடையாது மாமா. அதனால அந்த பொண்ணுக்கு செய்யற நல்லதா நினைச்சு சரி வான்னு அவன் கூட்டிட்டு போயிட்டான். ரெண்டு பேரும் யார் பேச்சையும் கேட்கல.
ஆமா மாமா, துர்கா கிட்ட நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா இந்நேரம் டைவர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
மாமா என்னாச்சு? எதுக்கு பாதிலேயே எழுந்துட்டீங்க?
பெரியவரே,
மாமா என்னாச்சு மாமா? இப்ப எதுக்கு நீங்க பாதிலேயே எழுந்திருச்சிட்டீங்க?
எப்படிமா சாப்பிடுறது? வரட்டும் ரெண்டு பேரும், வச்சுக்கிறேன்.
பெரியப்பா, நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வர்றது இருக்கட்டும், என்ன நடக்குதுங்க? ஆ, நான் உன் பெரிய பொண்ணு தானே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா? நீங்களே முடிவெடுத்து டைவர்ஸ் வரைக்கும் போயிடுவீங்களா?
இல்ல பெரியப்பா, தப்பா எடுத்துக்காதீங்க. உங்ககிட்ட கேட்க கூடாதுன்னுலாம் இல்லை, கேட்டு செய்யற அளவுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமா எனக்கு தோணல.
துர்கா வீட்டுக்கு வரணும்னு வந்தா இருந்துட்டு போட்டுன்னு நினைச்சோம். ஆனா இவளால தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இங்க நடந்த பார்ட்டியில இவளால அவ்வளோ குளறுபடி. வீட்டுக்கு வந்தவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க. ஆனா அன்னைக்கு நடந்த சம்பவங்கள், அவமானங்கள் எல்லாத்துக்கும் காரணம் துர்கா மட்டும்தான். அதுக்காக தான் திட்டினேன். ஆனா இவ இந்த லைஃப் எனக்கு செட் ஆகாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு என்கிட்ட வந்து டைவர்ஸ் பண்ணி ஆகணும்னு சொன்னா. It's okay, இது எல்லாருக்கும் நல்லதுன்னு தோணுச்சு. அதனால தான் நான் சரின்னு சொன்னேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க பெரியப்பா.